vijayakanth அவர்கள் தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிச்சிருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் தற்போது அவங்களுடைய குடும்பத்தாருக்கு எழுந்திருக்கு. ஏன் இப்படி ஒரு விஷயம் அவங்களுக்கு எழுந்திருக்கு, எதனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி காலை 6 மணி அளவில் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போனார். அவருடைய இறப்பானது ஒட்டுமொத்த தமிழக மக்களையே சோகத்தில் ஆழ்த்துச்சு. அவருடைய குடும்பத்தாரை வந்து பேரதிர்ச்சியில் ஆழ்த்துச்சு. காரணம் என்னென்னா, விஜயகாந்த் பல முறை இந்த மாதிரி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகளாக வந்து இந்த மாதிரியான கடுமையான சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்திருக்காரு. அடிக்கடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அப்போல்லாம் வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு போவார், ஒரு 4 நாள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பார், அதுக்கப்புறம் திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துடுவார். ஸோ அதே மாதிரி இந்த முறையும் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு அவர் இறந்து போனது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே வந்து ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆன போதிலும் அவரை பற்றின பேச்சுக்கள் இன்னும் சோசியல் மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை பற்றின பல தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. விஜயகாந்த் இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து நெகிழ்ந்து போய், சார் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நம்ம இழந்துட்டோமே, இவரை நம்ம முதலமைச்சராக ஆக்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது கேப்டன் அறையை வந்து அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் வந்து சுத்தம் பண்ண போயிருக்காங்க. அப்போ அவங்க ஒரு சில பொருட்களை வந்து தொடச்சிட்டு வரும்போது அங்கே செவுத்துல மாட்டிட்டு இருந்த ஒரு கேலண்டரை பார்த்துருக்காங்க. அதை பார்த்து அவங்க அதிர்ச்சியில் வந்து உறைந்து போயிருக்காங்க. ஒரு காலண்டரை பார்த்து அவங்க ஏன் உறைஞ்சு போனோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். காரணம் என்னென்னா, அவங்க அந்த காலண்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த புது வருஷத்துக்கான கேலண்டர் வந்து மாட்ட போகும்போது தான் அதில் அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணாங்க. அதாவது கடைசி மாதம் டிசம்பர் 28ஆம் தேதியில் வந்து ஒரு ரெட் கலர் மார்க்கால் வந்து அதை ரவுண்டு பண்ணி மார்க் பண்ணி வச்சுருந்தது. இதை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. எப்படா இந்த தேதியை வந்து யாரா மார்க் பண்ணி வச்சா அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்கார பெண் வந்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து உறைஞ்சு போயிட்டாங்க. சொல்லப்போனால் வந்து கதறி அழக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க பயத்தில். உடனே அந்த பெண் வேகமாக ஓடி வந்து பிரேமலதா கிட்டையும் அவருடைய மகன்கள்கிட்டையும் இந்த மாதிரி அப்பாவோட அறையில் இந்த கேலண்டரில் வந்து 28ஆம் தேதி மார்க் பண்ணியிருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க எல்லாருமே போய் அதை வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்து அவங்களுக்கும் ஷாக்காக தான் இருந்திருக்கு. யார் இந்த மாதிரி மார்க் பண்ணாங்க, எப்படி இந்த மார்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே இப்போ குழப்பத்தில் தான் இருக்காங்க. இப்போ இதை பார்த்து அதிர்ச்சியான பிரேமலதா, இந்த மார்க்கை நான் போடலை, ஒருவேளை கேப்டன் போட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க மகன்கள்கிட்டையும் கேட்டாங்களாம், இந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணீங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைம்மா, நாங்கள் எதுவும் பண்ணலை, அப்பாவோட கேலண்டரில் நாங்கள் எதுவுமே மார்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ யார் தான் இதை போட்டது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமே வந்து இப்போ ஷாக் ஆகி இருக்காங்க. விஜயகாந்த் சார் வந்து எப்பவுமே பொதுவாக இந்த மாதிரி அரசியலுக்கு வந்த பிறகு ஏதாவது மீட்டிங் அது இது இருந்தால் தான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வைப்பாராம். முக்கியமான சில நாட்கள் மட்டும் தான் மார்க் பண்ணி வைப்பாராம். ஆனால் அவர் கிட்டத்தட்ட வந்து 7-8 வருஷமாகவே எந்த விதமான அரசியல் விஷயத்துலையும் அவர் ஈடுபடலை, சினிமாவிலையும் நடிக்கலை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டேட்டை வந்து யாருக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள எல்லாமே வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருந்துட்டு வராங்க. இதை பார்த்து அவங்க வீட்டில் இருந்த மற்ற வேலைக்காரங்க எல்லாருமே வந்து நிறைய விஷயமும் சொல்லுவாங்களே, மரணத்தை முன்கூட்டியே கணிப்பாங்க, அந்த மாதிரியான சக்தியெலாம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஒரு சக்தி வந்து நம்ம விஜயகாந்த் சாருக்கு இருந்துச்சோ, அதனால தான் அவர் தன்னுடைய இறப்பு செய்தியை வந்து முன்கூட்டியே கணிச்சு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்கெல்லாம் இந்த மாதிரியான பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ தற்போது இந்த ஒரு விஷயந்தான் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி பலரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இது உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் சார் தான் தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.